வயலுக்கு போகும்போது கவனிச்சிங்கன்னா இந்த மாதிரி இடத்துல எப்போதுமே ஒரு பாம்பு இருக்கும். இங்க இருக்கிறதுல ஒண்ணு மட்டும் தாங்க பாம்பு, மற்றதெல்லாம் பனை மரத்தோட பூ. நாம இங்க இருக்கிற அதிர்வை உணர்ந்த உடனே எவ்வளோ அழகா உடலை சுருட்டிக்கிட்டு வேருக்கு அடியில போகுதுன்னு பாருங்க. ஏன்னா இங்கிருந்து ஓடுவதை விட இந்த இடத்தை அது ரொம்பவே பாதுகாப்பா உணருது. இது போன்ற பாம்புகளை அப்படியே விட்டுட்டோம்னா நம்ம வயலை எலிகளிடமிருந்து பாதுகாக்கும். இங்க ஏன் அங்கங்க ஒரு தூரம் மட்டும் ஒதுக்கி வச்சிருக்காங்கன்னு தெரியுமா? இப்படி செய்யறதுனால அதிக விளைச்சலையும் பெற முடியும். கையால் அறுவடை செய்யும் போது பாத்தீங்கன்னா எந்தெந்த இடத்துல அதிகமாக விளைஞ்சிருக்கு, வயலுக்குள்ள என்னென்ன பிரச்சனை இருக்குன்னு எல்லாத்தையும் ஓரளவுக்கு பார்த்து தெரிஞ்சுக்க முடியும். அப்படி நாம விட்டு வச்சிருந்த நல்லா பெரிய தூறு மற்றும் வாளிப்பான கதிர்களை தனியாக அறுத்து கொண்டு வந்து இந்த வரப்புல வச்சாச்சு. ஒரு நாள் வெயில்ல காஞ்சதுக்கு அப்புறம் மறுநாள் அள்ளி எடுத்துட்டு போய் ஒரு தனி படுதால போட்டு இந்த மாதிரி அடிச்சு பிரிச்சுக்கலாம். முதல் 2-3 தட்டுல கீழே விழுகிற நல்லா பொலிவான நெல்லை மட்டும் சேகரிச்சா போதும், மற்றதை சாப்பாட்டுக்கு ஒதுக்கிடலாம். என்னதான் தரமான கதிர்களை சேகரிச்சாலும் அதுலேயும் ஒரு சில பதர்கள் இருக்க தான் செய்யும். அதை இந்த மாதிரி காத்துல தூற்றுவதன் மூலம் தனியா பிரிச்சு எடுத்துக்கலாம். இப்படி ஒவ்வொரு வருடமும் நம்ம நிலத்துல விளையிற வாளிப்பான கதிர்களை தனியா பிரிச்சு சேகரிக்கும் போது அது ஒரு சிறந்த விதை நெல்லா எதிர்காலத்துல நல்ல விளைச்சலை தரும். இந்த மாதிரி எல்லாம் அப்பப்போ யோசிச்சாதான் நம்ம யாரையும் நம்பி இல்லாம தனியாளா நின்று விவசாயம் செய்ய முடியும். ஒரு வழியா அறுவடை எல்லாம் தனியா நின்று முடிச்சிட்டாங்க. ஆனா கட்டு கட்டி தூக்கணும்னா அதை தூக்கி விட கண்டிப்பா ஒரு ஆள் வேணும். அதுக்காக தான் இந்த யோசனை. எந்த இடத்துல அரி அதிகமா இருக்கோ அந்த இடத்துல வண்டியை இழுத்து நிறுத்திக்கலாம். அது மட்டும் இல்லாம ஒரே நேரத்துல 2 கட்டு அளவுக்கு கூட அள்ளி போட்டுக்கலாம். இது வலுவழுப்பான நெகிழி தாளாலான படுதாங்கிறதுனால இழுக்க கொஞ்சம் எளிதாகவும் தாள் மேல ஏறி வரும்போது கிளியாமலும் இருக்கு. என்னப்பா இப்பதான் நிறைய நவீன எந்திரங்கள்லாம் வந்துட்டு இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாத வேலைன்னு நிறைய பேர் யோசிக்கலாம். உழைப்பை எந்திரங்களிடம் கொடுத்து விட்டு உடலை நோய்களிடம் கொடுக்க விரும்பாதவர்கள் உழைப்பை எந்த சூழலிலும் கைவிடுவதில்லை. சாலையில பயணிக்கும் போது தூரத்துல ஒரு பாட்டி மொட்டை வெயில்ல எதையோ தனியா தேடிக்கிட்டு இருக்க மாதிரி தெரிஞ்சது. சரி, இவ்வளவு வெயில்ல நடுவயல்ல என்ன செய்யறாங்கன்னு தெரிஞ்சுக்கலாம்னு அவங்கள நோக்கி வரப்புல நடக்க ஆரம்பிச்சேன். கொஞ்சம் பக்கத்துல போக போக தான் அவங்க என்ன செய்யறாங்கிறத புரிஞ்சுக்க முடிஞ்சது. இருந்தாலும் நம்ம பக்கத்துல போக போக அவங்க நம்மளை பார்த்து சற்று விலகி போற மாதிரி தெரிஞ்சது. அதனால அவங்கள கூப்பிட்டு, நீங்க ஒருவேளை உணவுக்காக இப்படி ஒவ்வொரு கதிராவும் நெல்லாவும் பொறுக்கிட்டு இருக்கீங்க, ஆனா பல இடங்கள்ல எளிதா உணவை தூக்கி கொட்டிட்டு போறாங்கன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன். அப்புறம் நம்மளால முடிஞ்ச ஏதாவது உதவியை செய்யலாம்னு நானும் அங்கங்க தேடி சில கதிர்களை பொறுக்கி கொடுத்துட்டு ஒரு இடத்துல நிறைய கதிர்கள் தவறி கிடந்தது. அதை அவங்களுக்கு கூப்பிட்டு சொன்னேன். அதை பார்த்ததும் அவங்க ரொம்பவே மகிழ்ச்சியோட வந்து பொறுக்க ஆரம்பிச்சாங்க. இன்னும் பல மணி நேரம் தேடி பொறுக்கினாலும் ஒரு 3 கிலோ நெல்லை பொறுக்குவதே சற்று கடினம்தான். அதன் மதிப்பு வெறும் 60 ரூபாய் என்றாலும் அவர்களின் தேடலில் எதிர்பார்ப்பு மிகவும் குறைவு என்பதால் அது கண்டிப்பா அவங்களுக்கு மனநிறைவை கொடுக்கும். வயல்ல போய் நின்றுட்டு இருந்தேன். பக்கத்துல ஏதோ சத்தம் மட்டும் வந்து இருந்துச்சு. ஆனா எதையுமே காணோம். கிராமத்தை பொறுத்தவரையும் ஆற்றோட கரைகள் புதற்காடுகள் அழிக்கப்படுறதுனால எல்லா உயிருமே ரொம்பவே சிரமப்பட்டு தான் வாழ வேண்டியிருக்கு. சரி, என்னவா இருக்கும்னு அமைதியா நின்று உற்று தேடி இருந்தா திடீர்னு எட்டி பார்த்துட்டு மின்னல் வேகத்துல பறந்துட்டான். சரி, அப்படி என்னதான் அந்த இடத்துல செஞ்சுக்கிட்டு இருந்தான்னு புல்லை விலக்கிட்டு உற்று பார்த்தா அங்க ஒரு சின்ன குழி மட்டும்தான் இருந்துச்சு.
எனக்கு நம்ம இவன் உள்ளுக்குள்ள இருந்த புழு பூச்சி நண்டு நத்தைன்னு எதையோ தேடிட்டு இருந்திருப்பான்னு தான் தோணுச்சு. என்ன மரம் இந்த குலுங்கு குலுங்குது, அள்ளிட்டு போக சாக்கு பத்தாதோன்னு பக்கத்துல போனோம். சாக்கு இழுத்து போட்டுட்டு அதுக்கு நேரா இருந்த வேறொரு கிளையை பிடிச்சி திரும்பவும் உழுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மரத்துக்கடியில வேற மொஸ்கட்டையை பார்த்துட்டோமா, அதனால இலை விழுகிறது கூட பார்த்தா பயமா இருந்துச்சு. ஆட்டுன ஆட்டுல மரம் பயங்கரமா குலுங்கி பச்சை இலைகள் கூட கீழே விழுந்து இருந்துச்சு. ஆனா பழங்களை மட்டும்தான் பார்க்க முடியல. என்ன மச்சான் பழங்களையே காணும்னு கேட்டா ஓஞ்ச மரத்துல எப்படி மச்சான் இருக்கும், ஏதாவது ஒன்னு ரெண்டாவது கிடைக்குமான்னு பார்க்கலாம்னு வந்தோம்னு சொல்லிட்டாரு. எதிர்பாராத விதமா ஒரு அழகான ஊருக்கு போயிருந்தப்போ அங்க பெரும்பாலான இடங்கள்ல துவரை பயிரிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம சாப்பிட்ற எல்லா உணவுகளுக்கு பின்னாலும் மிக நீண்ட அனுபவமும் ஆழ்ந்த சிந்தனையும் இருக்கிறது. அதனால நம் முன்னோர்கள் பின்பற்றின எல்லாத்தையும் எளிதாக தவிர்த்து விட்டு செல்ல முடியாது. அப்படி துவரம் பருப்பிற்கு வகுத்திருந்த வழிமுறை தான் மண் கட்டுதல். மண் கட்டும்போது அந்த மண்ணில் இருக்கும் ஈரத்தின் மூலம் அந்த துவரை சற்று விரிவடைந்து கிட்டத்தட்ட முளைக்கும் தன்மையை பெற்று மீண்டும் சுருங்கும். இதனால அதிலிருந்து மிகுதியான காற்றும் வெப்பமும் வெளியேற்றப்பட்டு நம் உடலுக்கு ஏற்ற உணவா மாறும். உதாரணமா சொல்லணும்னா, இப்போ ஒரு தானியத்தை வீட்டில் சேகரித்து வைக்கும்போது உடனே பூச்சி பிடிக்காது. அதுவே சில மாதங்கள் ஆச்சுன்னா அதன் தன்மை மாறும்போது பூச்சிகள் பிடிக்க ஆரம்பிக்கும்.